அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை ஏற்கும் செங்கோட்டையன் வெளியான தகவலால் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி, தலைமை சரியில்லாத காரணத்தினால் நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் அடிமட்ட தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமியை மதிப்பதோடு மட்டுமல்லாமல் அதிமுகவையும் தற்பொழுது வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். சரியான தலைமை இல்லாத காரணத்தினால் யார் பக்கம் இருக்க வேண்டும் என்ற குழப்பமும் தற்பொழுது நீடித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் 47 ஆண்டுகளாக அதிமுகவில் பயணிக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவின் தலைமை ஏற்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், ஏற்கனவே அவர் அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகின. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை பதிவு செய்தார். அதில் நன்மையோ தீமையோ அது அதிமுகவில்தான், அதிமுகவை ஒருபோதும் நான் வீழ வைக்க மாட்டேன் என்றும், அதாவது அதிமுகவை தோல்வி அடைய வைக்க மாட்டேன் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். மேலும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறப்பிற்கு பிறகு அதிமுகவின் தலைமை ஏற்கக்கூடிய பொறுப்புகள் அனைத்தும் செங்கோட்டையன் அவர்கள் பக்கம்தான் திரும்பியது. ஆனால் கடைசி நேரத்தில் அதிமுகவில் நடந்த சில சூழ்ச்சிகளின் காரணமாக எடப்பாடி பழனிசாமியின் பெயர் அடிபட்டது. இந்த சூழ்நிலையில்தான் கொங்கு மாநிலத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையும் இருவரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் விட்டு கொடுத்து போனார்கள் என்ற தகவலும் தற்பொழுது வெளியான. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் அனைத்தும் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதால் அதிமுகவின் தோல்விக்கு அடிப்பகுதியாக எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் இருப்பதால் ஒட்டுமொத்தமாக அதிமுகவை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்றால் அதிமுகவின் தலைமை இருக்கக்கூடிய பொறுப்பில் நாம் இருக்க வேண்டும் என்பதை தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் உணர்ந்து விட்டார். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக புதிய அணிகளையும் திரட்டி வருகிறார் செங்கோட்டையன் என்ற தகவலும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக அதிமுக மீண்டும் ஒரு அணி மாற்றம் ஏற்படலாம், தலைமை மாற்றம் ஏற்படலாம் என்றும் நாம் கூறலாம். இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் அதிமுகவில் பூகம்பமாக வெடித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது கதை இத்துடன் முடியப் போகிறது என்றே நம்மால் இதை பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் தலைமை ஏற்பது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.